PACHAI VANNANGAL என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடையோட அளவுகள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து லஞ்ச் கூடை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிட் பண்ண ஆளுன்னு வரும், அதையும் கிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இதோட அளவுகள் பார்க்கலாம். நான் வந்து Black and ஒயிட்டில் எடுத்திருக்கேன். இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா 7.5 அடியில் 21 ஒயர் எடுத்துக்கோங்க. பிளாக்கில் வந்து 15 ஒயரும் ஒயிட்டில் வந்து 6 ஒயர் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 9 லைன் போட்டுக்கோங்க. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 21 லைன் வரும். நான் கீழே வந்து 4 லைனு, அப்புறம் பாதி லைன் வந்து ஒயிட்டு, அப்புறம் 2 லைன் பிளாக்கு போட்டிருக்கேன். மொத்தம் 21 லைன் ஹைட்டுமே. மூடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் பிளாக்கில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஒயிட்டில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக பிளாக்கில் அடியில் எவ்வளோ அகலம் இருக்கோ 9 லைன் போட்டோமோ அதே மாதிரி மூடிக்கும் 9 லைன் போட்டிருக்கேன். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 4.5 அடியில் 7 ஒயர் உள் ஒயர் எடுத்துக்கோங்க. வெளி ஒயர் வந்து பார்த்திங்கன்னா 2 ஒயர் எடுத்துக்கோங்க. Black and ஒயிட்டில் இல்லை சேம் கலர்னாலும் எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா 7 அடியில் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளவர் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், வேணால் நீங்கள் அதை பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து சைடில் வந்து ஒரு 5 லைன் போட்டிருக்கேன், கேப் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த ஃப்ளவருக்கு ஹேண்டில் வந்து 2 அடியில் எடுத்திருக்கேன், 2 ஒயரு. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏணிப்படி முடிச்ச லைன் தான் உள்ளே போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த அளவில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ வேணுனாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் குமுளும் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கூட ஒரு ஆர்டரு தான், அவங்க கேட்டாங்க இதே மாதிரி ஃபோட்டோ சென்ட் பண்ணி எனக்கு நார்மல் நாட்டில் போட்டு கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்காக போட்டது. அப்புறம் இப்போ இன்ச்சு டைப்லேயும் சரி எவ்வளோ ஹைட்டு என்னங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிடலாம். நிறைய பேர் கேட்குறீங்க இன்ச்சு டேப்பில் வேணும், இல்லாட்டினா ஸ்கேலில் அளந்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் சரி இந்த டிப் உங்களுக்கு அளந்து காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் டேப்பில் இன்றைக்கி அளந்து காமிக்கிறேன். நீளம் வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு வருது. அதே அளவு ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 8.5 தான், சேம் ஒரே அளவு தான் வருது ஹைட்டும் நீளமும். உங்களுக்கு ஸ்கேலில் அளந்து காமிக்கணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த டிப்பு போடுற வீடியோஸில் நான் ஸ்கேல்லையும் அளந்து காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் போட்டதுக்கப்புறம் அளந்து காமிங்கன்னு சொல்கிறீங்க. மூடியிலே வந்து பாருங்கள் நான் காமிக்கிறேன், சேம் 8.5 இன்ச்சு தான் வருது. அதனால் நான் கண்டிப்பாக அடுத்த முறை உங்களுக்கு ஃபுல் டுட்டோரியல் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கூடைகள் வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லாட்டினா WhatsApp நம்பரில் ஸ்ட்ரெயிட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த டீட்டெயில்னாலும் நான் டக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுவேன். இந்த கூடை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.